ஸோ 2026ஆம் ஆண்டுல துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
2026 துலாம் ராசி இந்த வருடம் மென்மேலும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் துலா ராசிக்கு அமைஞ்சிருக்கு. துலா ராசிக்கு 9ஆம் இடத்துல வருடத்திலேயே பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியும் குரு பார்வையோட ராசியும் குரு பார்வையோட தான் ஆரம்பிக்குது. ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகுவும் 6ஆம் இடத்துல சனி பகவானும் லாபஸ்தானத்துல கேது பகவானும் இருந்து வழி நடத்த போறாங்க உங்களை. இப்போவே பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரர்கள் கடந்த வருடங்களில் இருந்ததை விட இந்த வருடம் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. பணம் வந்து நான் கடன் தான் வாங்குறேன்னாலும் கூட கடன் வாங்கி ஒரு உதவி செய்யறது, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, தான தர்மங்கள் அதிகம் பண்ணுறது, பொது நிகழ்வுகளில் பங்கேற்கிறது, அதன் மூலிமா ஒரு மரியாதை அடையிறதுங்கிற மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள். ஏன்னா 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால நிறைய பூர்வ புண்ணிய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துட்டு இருக்கு. இது வரக்கூடிய 2026 ஜூன் மாதம் வரையிலுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரப்போகுது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை முக்கியமாக நினைக்கிறீங்களோ அதுல நிறைய மாற்றத்தை கொண்டு வர போறாரு. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க வேலையை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வாங்க போறார். அதாவது கடின உழைப்பு மூலம் வெற்றி அடையக்கூடிய அமைப்பை தான் கொடுக்குது. ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது குரு பயிற்சிக்கு பிறகு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பகவான் பார்க்கக்கூடிய காரணத்தினால உங்கள் உழைப்புக்கேற்ற வெற்றி கிடைக்கும். அது வரைக்கும் முயற்சியை கைவிட வேண்டாம். அதே போல 11ஆம் இடத்தில் கேது, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லாபஸ்தானத்தில் கேது அப்படின்னு வச்சுக்கலாம். வரக்கூடிய வருமானங்கள் ஒரு பக்கம் செலவாயிட்டு இருக்கு அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும். அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் முயற்சி எடுக்கணும். ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் வச்சுக்கலாம், அல்லது கடனை கரெக்டாக திட்டமிட்டு அடைக்கக்கூடிய சூழ்நிலைகளாக இருக்கலாம். இன்னொன்று, இது 11ஆம் இடம்ங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம். அவர்களிடையே சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார் இல்லையா? ஸோ சில வாக்குவாதங்கள் மூத்த சகோதர ஸ்தானத்தினால ஏற்படலாம். நண்பர்களை பொறுத்த வரைக்குங்க, யாரு நல்லவர்கள் யாரு கெட்டவர்கள், உங்களோட இருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய துரோகங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நான் சொன்னது ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை, எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும். அது உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் முன்னேறத்துக்கான வாய்ப்பை கொடுக்கும். அட் the same time ஒரு லெசனையும் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்துட்டு தான் போகும். படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலைகள்ங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இது வரைக்கும் என்னுடைய முயற்சிக்கேற்ற ஒரு மார்க் எடுக்க முடியல, அல்லது போட்டித் தேர்வில் என்னால் கரெக்டாக கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியலன்னா, சனி பகவான் 6ல் இருக்கிறதுனால போட்டித் தேர்வுகளில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது ஒரு தடவையில் வெற்றி அடைஞ்சிட முடியும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லிட முடியாது. நிறைய டிஸ்ட்ராக்ஷன் ஆகும், கவன சிதறல்கள் ஏற்படும். இயற்கையாகவே சுக்கிரன் ஆதிக்கம் கொண்ட துளாராசி நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவில் ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள் அமையாது. நிறைய மாறுபட்ட முடிவுகளை எடுப்பாங்க. அவங்களே ஸ்டடியாக இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ ஒரு வழியில் வந்து அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, நீ இப்படி பண்ணுறதை விட இது பெட்டராக இருக்கும்னு சொன்னாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அது சரி தவறுங்கிறத விட நம்ம நண்பன் சொன்னால் அது கரெக்டாக இருக்குங்கிற மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால இவங்க முடிவெடுக்கும் பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். அதே மாதிரி வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் 10ல் குரு வராரு.
ஸோ பதவி உயர்வு கிடைக்கும். அட் the same time நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. சொந்த தொழில் உருவாகும். இருக்கிற வேலையே எனக்கு போதும், அதை தக்க வச்சுக்கிட்டேன்னா போதும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய மேலதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு மன உளைச்சலை தர்ற மாதிரி இருக்கலாம். அதாவது ஆஃபீஸ் ஒர்க்கில் உங்கள் மதிப்பு மரியாதைக்கு சின்ன பங்கம் வர்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் பொறுத்துக்கிட்டா சில நாட்களில் ஒரு குறிப்பிட்ட 30 முதல் 60 நாட்களுக்குள்ள அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து ஒரு நிச்சயமாக ஒரு பதவி உயர்வு, ஒரு சேலரி ஹைக்கு கண்டிப்பாக பெறுவீங்க. அதே மாதிரி உடல் நலத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு மருத்துவ சிகிச்சை மூலம் அல்லது மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது கட்டாயம் உண்டு.
ரொம்பவே சிறப்பாக சொன்னீங்க. இப்போ எல்லா விஷயத்துலையுமே அவங்க இந்த ஆண்டுல சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணலாம்?
முதல்ல நம்ம சொன்ன மாதிரியும் 6ஆம் இடத்துல சனி பகவான். இவங்க காவல் தெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. இவர்கள் அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரி, முக்கியமாக பழமையான கோவில்கள் ஏதாவது இருந்ததுன்னா தீபத்திற்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். இது வரைக்கும் அந்த கோவில் வந்து புழக்கத்தில் இல்லை, இல்லை ரொம்ப கம்மியான வரவில் தான் இருக்காங்க மக்கள் அப்படின்னா அந்த கோவிலுக்கு தீபம் வாங்கி கொடுக்கும்போது இவர்களுடைய கர்ம வினை குறைந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகிறதுக்கும், கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்க மறுபடியும் போய் சிக்காமல் இருக்கிறதுக்கும், நல்ல நபர்களை சந்திப்பதற்கும் அது ஹெல்ப் பண்ணும்.
ஸோ தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்குமே ராசி பலன்கள் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.